Friends, welcome to channel the Bereans. நம்ம எரேமியா 1-10 வரைக்கும் உள்ள பகுதியிலேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கர்த்தாவே உம்முடைய கண்கள் சத்தியத்தை அல்லவோ நோக்குகின்றது. செகண்ட் கொஸ்டின், என் வார்த்தையை தீவிரமாய் நிறைவேற்றுவேன். தேர்ட் கொஸ்டின், திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஃபோர்த் கொஸ்டின், உங்கள் ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஃபிஃப்த் கொஸ்டின், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். சிக்ஸ்த் கொஸ்டின், தேவரீருக்கே பயப்பட வேண்டியது ஜாதிகளுடைய எல்லா ஞானிகளிலும் அவர்களுடைய எல்லா ராஜ்யத்திலும் உமக்கு ஒப்பானவன் இல்லை. செவன்த் கொஸ்டின், உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் சீர்படுத்துங்கள். எய்த் கொஸ்டின், என் இருதயம் பலட்சியமாயிருக்கிறது. நைன்த் கொஸ்டின், புறஜாதிகளும் அவருக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டு அவருக்குள் மேன்மை பாராட்டுவார்கள். டென்த் கொஸ்டின், உமது நாமமே வல்லமையில் பெரியது. நெக்ஸ்ட் நம்முடைய ஃபைனல் 11th special question, நான் பேச அறியேன், சிறு பிள்ளையாய் இருக்கிறேன் என்று சொன்னது யார்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் தெரிஞ்சாங்க. இந்த வாரம் வியாழக்கிழமைக்கு முன்னதாக உங்களோட ஆன்சரை வாட்ஸ்அப் குரூப் ஆர் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணாங்க இவங்க எல்லாரும் தான். இதில் வின் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா D Jessie sister. Congratulation sister. Friends, ஏசாயா புக்கிலேருந்து நம்ம கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தோம் 6 வீக்ஸாக. ஸோ அதுக்கு ஆன்சர் பண்ணாங்க இந்த 9 மெம்பர்ஸ் தான். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா D Jessie sister, Bella sister, M Abisha Maglin. இவங்க 3 பேருமே 66க்கு 66 மார்க் வாங்கியிருக்காங்க. G Alamel sister 65.5 mark, Mercy sister 60.5 mark, V Kishore 50 mark, Selvi teacher 32.5 mark, M Rubishani 32 mark, P Sophia 22 mark. Answer பண்ணவங்க எல்லாருக்கும் கங்க்ராட்ஸ். ஸோ இதில் வின் பண்ணியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா mark wise D Jessie sister. So இதில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா GIFT வாங்கினவங்க தான். ஸோ அதன்படி பார்த்திங்கன்னா Jessie sister, Bella sister second ரவுண்டுக்கும் அவங்க வின்னர் அனௌன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ எம் அபிஷா மேக்லின் தான் இதோட வின்னர். கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.